ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஈஸி மெத்தடில் ஒரு சுய்யம் பண்ணலாம். சுய்யம், சுசியம், சுய்யன் யார் எப்படி சொல்வீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சுய்யன் அதுக்கு பேர். மைதா மாவு இதில் போட்டுருக்கேன். பிஞ்ச் அளவுக்கு இதோட சால்ட்டு போட்டுக்கிறேன். இதை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மஞ்சப்பொடியும் போட்டுக்கிறேன். இதோட லைட்டாக போட்டுக்கோங்க மஞ்சப்பொடி போட்டு இதை நம்ம வாட்டர் சேர்த்து கையால் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், கரைச்சி வச்சுக்கணும். எப்படின்னா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு, இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கணும். இப்போது ஒரு வாணலி போட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இதில் தேங்காய் ஒரு மூடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதோடையே ஏலக்காய் பொடியும் போட்டிருக்கேன். அதையும் இதில் போட்டுண்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு பொடி பண்ண வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேங்காயில் பாதி அளவுக்கு போட்டுருக்கேன். தேங்காயை வந்து ஒரு ஒரு மூடி அப்படின்னா அதில் ஒரு கால் மூடியினுடைய அளவில் வெல்லத்தை பொடிச்சு இது கூட சேர்த்து இதை வந்து லைட்டாக நம்ம வறுத்துக்கணும். உங்களுக்கு அதிகமாக இனிப்பு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இதை வந்து நிறைய மெத்தடில் பண்ணலாம். மேல் மாவுக்கு மைதா அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, உளுந்து ஊற வச்சு அரைச்சி அதில் டிப் பண்ணி போட்டுக்கலாம். அது மாதிரி கடலைப்பருப்பு ஊற வச்சு மிக்ஸ் பண்ணி அதோட வெல்லமும் தேங்காயும் ஆட் பண்ணி உள்ளே வைக்கிற பூரணத்துக்கு அப்படி ரெடி பண்ணிக்கலாம். ஈஸியாக உடனே பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் ஆனால் போதும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். அதுக்கு தான் வந்து வெல்லத்தை பொடியாக பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம உருட்டி வச்சுக்கணும். உருண்டையாக உருட்டி வச்சு அந்த மாவுக்குள்ளே டிப் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். லைட்டாக நீங்கள் எப்படி இப்படி பெரட்டினீங்க அப்படின்னா தனித்தனியாக நிற்கும், உருட்ட முடியாது. அதனால் கொஞ்சமாக இந்த ரெண்டும் சேர்ந்து நல்லா மிங்கிள் ஆகணும்.
நிறையா வெல்லம் போட்டிங்க, தேங்காயை விட அதிகமாக வெல்லம் போட்டிங்க ரெண்டு மடங்கு அப்படின்னா நீர்த்து போயிடும். கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு லேட் ஆகும். வெல்லம் அதிக நாழி இருந்தால் என்ன ஆகும், பாகாகும், அவ்வளோதான். ஆற வச்சா கெட்டியாயிடும். அதே மாதிரி லாங் டைம் நம்ம வெல்லத்தை அடுப்பில் வச்சு கிளறக்கூடாது, அப்புறம் கமர் கட் மாதிரி ஆகிடும். இது ரெண்டு தான் ஃபாலோ பண்ணணும், வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதாங்க. ஆயில் வச்சு இதை ரவுண்டு பால் பண்ணி அந்த மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். ஈஸி ஸ்வீட்டு, யார் வேணால் பண்ணலாம். ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சு இதை உருண்டை பிடிச்சிக்கிறேன். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுத்து இந்த மாதிரி நான் உருட்டி வச்சுருக்கேன். இதை அந்த மாவில் நீங்கள் ஸ்பூன்லேயே எடுத்து போட்டாலும் சரி, கையால் எடுத்து போட்டாலும் சரி. இப்போது ஆயில் ஹீட் ஆனோடனே நம்ம இந்த மாதிரி உருட்டி வச்சதை அப்படியே இதுக்குள்ளே போட்டு அப்படியே எடுத்து ஆயிலில் போட்டுக்க வேண்டியதான். நீங்கள் ஸ்பூனில் கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு சௌரியம்தான். கொஞ்சம் இந்த மேல் மாவு வெந்தால் போதும். இதே மாதிரியே எல்லாமே நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒன்று தான் போடணும் அப்படிங்கிறதுல எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாணலிக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மூணு போட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், ஏன்னா மைதா மாவு இல்லையா, அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், மேல் மாவு வெந்தாச்சு. இதை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லையா, சட்டுன்னு பண்ணுறது அப்படிங்கும்போது இது பண்ணிக்கலாம். இப்போ நாலஞ்சு ஸ்வீட் பண்ணணும், நிறைய பண்ணணும், வேலை இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே மெத்தடை நமக்கு இட்லி மாவு பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து கூட பண்ணலாம் இந்த மாதிரி. அவ்வளோதாங்க, சுயன் ரெடி. ஈஸியாக. இதை வந்து நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்ததுனால இப்படி வந்திருக்கு. மொத்தமாக நீங்கள் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டின்ட்டு வரும். நோ ப்ராப்ளம், எல்லாம் டேஸ்ட் ஒன்று தான். Easy method Suyyam ready. Thank you வாட்சிங், thank you friends. எப்படியும் கரெக்டாக இருக்காது, பூர்ணம் மிஞ்சும் அல்லது மாவு மிஞ்சும். அந்த மாதிரி மாவு மிஞ்சும் போது பூர்ணம் மிஞ்சால் பிரச்சனை இல்லை, குழந்தைங்க சாப்பிட்றோம். இந்த மாதிரி மாவு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் மீதி அப்படின்னா, அதோட கொஞ்சம் அரிசி மாவு போட்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி இல்லை தேங்காய் போட்டு அந்த மாதிரி கார் கருவேப்பிலை எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு கையால் எடுத்து உருட்டி போடுற மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். திஸ் காரம்.